அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சில கதைகள் வந்து நம்மளை ரசிக்க வைக்கும், சில கதைகள் வந்து சிந்திக்க வைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு கதையை படித்து முடிக்கும்போது நிறைய சிந்தனைகளை வந்து தூண்டி விடுற மாதிரியான ஒரு கதை. ஸோ அந்த கதையை கண்டிப்பாக சொல்லணும்னு தோணுச்சு. அது எந்த புத்தகத்தில் இருக்குது, அது யார் எழுதுனது, அது ஒரு சிறுகதை தான். ரொம்ப சில பக்கங்களே இருக்கிற அந்த சிறுகதை ரொம்ப எளிமையான கதை. ஒரு குழந்தைகளுக்குரிய கதைகள் மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும் படிக்கும்போது. ஆனால் அதை படித்து முடித்ததுக்கப்புறம் அதை நம்மளோட பொருத்தி பார்த்தா என்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம தாண்டி வந்திருக்கோங்கிறத உணர முடியும். நிறையா வகையான நிறையா பேர் நிறையா சூழலில் நம்ம வாழ்ந்திருப்போம். அதெல்லாம் நம்ம பொருத்தி பார்க்கலாம். அவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி பொருத்தி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட கதையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இந்த கதையோட பேர் பத்தாவது நாளில் புலிகள். இந்த கதையை வந்து எந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குன்னா, ஈராக்கின் கிறிஸ்துங்கிற ஒரு புத்தகம். இதை வந்து நிறையா ஒரு அரபு நாட்டு எழுத்தாளர்களின் சிறுகதைகள் பன்னெண்டு கதைகள் இதில் இருக்குது. அதில் இந்த கதையை பற்றி இன்றைக்கி பார்க்கலான்னு தோணுச்சு. இந்த முக்கியமாக இந்த அழகான மொழிபெயர்ப்பு, இந்த மொழிபெயர்ப்பு பண்ணவர் வந்து கார்த்திகை பாண்டியன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பத்தாவது நாள் புலிகளோட கதையை எழுதியவர் யாருன்னா, சிரியா நாட்டை சேர்ந்த சக்காரியா தாமீர் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த கதை வந்து ரொம்ப சிம்பிளான கதை. அது என்ன கதைன்னா, ஒரு பயிற்சி ஒரு பயிற்சியாளர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜூவோ இல்லாட்டி அதை வந்து கரெக்டாக இதுதான் சொல்லலை, ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு புலியை அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அதை சுற்றி மாணவர்கள் இருக்காங்க. அதுக்கு நடுவில் ஒரு பயிற்சியாளர் இருக்கார். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி இருந்து பாருங்கள், இந்த புலியை நான் எப்படி மாற்றுறேன் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுவார் அந்த பயிற்சியாளர். மாணவர்கள் கேட்டுப்பாங்க. ஸோ மொதல் நாள் வந்து புலிகிட்ட வந்து சொல்லுவார், நீ வந்து நான் சொல்லும்போது எழுந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
இல்லை இல்லை அப்படி கிடையாது. ஆக்சுவலாக வந்து மொதல் நாள் வந்து புலிகிட்ட வந்து நீ என்கிட்ட பசிக்குதுன்னா பசிக்குதுன்னு சொல்லு, உனக்கு சா உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு வந்து என்ன ஆகும்னா, புலி வந்து என்ன சொல்லும், நான் எதுக்கு உன்கிட்ட சாப்பாடு கேட்குறேன், எனக்கு நான் அப்படிலாம் உன்கிட்ட கேட்டு சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி ரிப்ளை பண்ணிடும். அது அப்போ தான் காட்டிலேருந்து வந்து கொண்டு வந்திருப்பாங்க, கூண்டில் அடைச்சிருப்பாங்க. அதுக்கு அந்த இது அந்த கெத்தில் சொல்லும். அப்போ வந்து கொஞ்ச ந கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு பசிக்க ஆரம்பிக்கும்போது, இப்போயாவது நீ ஒத்துக்கோ, பசிக்குதுன்னு சொல்லு, உனக்கு நிறையா மாமிசம் தரேன்னு சொன்னோடனே, சரி என்ன பசிக்குதுன்னு சொல்ல போகிறோம், அதை சொல்லிவிடுவோமே, நமக்கு வந்து பசிக்க தானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பசிக்குதுன்னு சொன்னோடனே மாமிசத்தை கொடுத்துருவாங்க. அதை நல்லா சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து நீ அடுத்து சாப்பிட பசிக்கும் பொழுது பசிச்சு நீ சாப்பிடணுன்னா நான் எந்திரிச்சு நில், நீ நடந்துக்கிட்டே இருக்கல கூண்டில், நடந்துகிட்டே இருக்கும் பொழுது நான் நில்லு அப்படின்னு சொன்னோடனே நீ நின்றணும் அப்படின்னு சொல்லுவார் பயிற்சியாளர். புலி வந்து என்ன சொல்லுன்னா, அப்படிலாம் முடியாது, நான் காட்டில் எப்படி இருந்தவன், நான் எதுக்கு நிற்கிறேன் அப்படின்னு. வழக்கம் போல் சாப்பாடு போடாமல் வச்சோடனே, சரி நிற்கிறது தானே, நின்றுட்டு போகிறேன், நீ சாப்பாடு போடு அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுவாருன்னா, நீ வந்து ஒரு பூனை மாதிரி கத்தணும் அப்படின்னு சொன்னோடனே அதை மட்டும் ஒத்துக்கவே ஒத்துக்காது. நான் ஒரு புலி, நான் வந்து இப்படி தான் இருப்பேன், நான் எதுக்கு அந்த என்னைய விட கீழே இருக்கிற அந்த பூனை மாதிரி நான் கத்தணும், என்னோட கெத்து என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லிடும். உடனே அப்போனா ஓகே, நீ வந்து உனக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிடனே வேறு வழி இல்லாமல் ஒரு ஸ்டேஜில் பூனை மாதிரியும் கத்திடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து பயிற்சியாளர் சொல்லுவார், இன்னுக்கு இதுக்கப்புறம் தான் இன்னும் கதையே இருக்குது, நல்லா பாருங்கள். இது வந்து என்னென்னா, எப்படி ஒரு மனுஷன் வந்து தலை நிமிர்ந்து இப்படி நின்றுட்டா மட்டும் அவனால் சாதிச்சிட முடியாது, அவன்கிட்ட வயிறுன்னு ஒன்று இருக்குது, தலையை நிமித்தி வைக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது, வயிறு பசிக்கும் போது தலை குனிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார் அந்த பயிற்சியாளர். உடனே மாணவர்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் புலிக்கிட்ட போயிட்டு நீ வந்து கழுதை மாதிரி கத்தணும்னு சொன்னோடனே இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வருவார். வேறு ஆப்ஷன் இல்லாமல் கழுதை மாதிரி கத்தும்போது மட்டும் அவாய்ட் பண்ணும். அப்போ வந்து ரொம்ப நாள் பட்டினியாக போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வேறு வழி இல்லாமல் அது கனைக்கும். கனைச்சி கொடுத்தோடனே நீ இல்லை நீ இன்னொன்று நான் ஒரு ஒரு இதை நான் பேசுவேன், அது பேசி முடித்த உடனே அதுக்கு நீ வந்து கை தட்டணும் அப்படின்னு சொன்னோடனே புலிக்கு வந்து கேட்டுட்டு, நீ பேசுகிறதே ஃபஸ்ட்டு எனக்கு புரியல, அதை வச்சு நான் என்னத்தை கை தட்டுறது அப்படின்னு சொன்னோடனே உனக்கு சாப்பாடே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. சரி நான் கை தட்டுறேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இனிமேல் உனக்கு வந்து இதை தான் நீ சாப்பிட்ணுன்னு சொல்லி புல் வச்சுருவாங்க. புல் எப்படி சாப்பிடும், அதை அவாய்ட் பண்ணிவிடும். ஆனால் வேறு வழி இல்லாமல் பசியினால் அந்த புல்லையும் சாப்பிடும். அந்த புல்லையும் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பத்தாவது நாளில் வந்து அந்த மாணவர்கள், பயிற்சியாளர்கள், புலி, அந்த கூடு எல்லாம் மறைஞ்சிரும். ஆனால் அந்த ஒரு கடைசியாக ஒரு வரி எழுதியிருப்பார். அந்த புலி வந்து ஒரு மனிதனாகவும், அந்த கூண்டு வந்து ஒரு நகரமாகவும் ஒரு சிட்டியாகவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை வந்து முடிப்பார். ஸோ அந்த புலி வந்து அந்த புலி தான் நாம் ஒரு சிட்டிசன், ஒரு குடிமகனாகவும் ஒரு சிட்டியில் வாழ்கிற ஒரு குடிமகனாக நம்ம வந்து இருக்கிறோம். அந்த புலி மாதிரி தான் இருக்கிறோம். இந்த கதை முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா யோசித்து பார்த்தா நாம் எங்கேருந்து வந்தோம், எப்படியான படைப்பில் இருந்து வந்திருக்கோம், எந்த மாதிரியான வரலாறுகள் எத் காலகட்டங்களெல்லாம் தாண்டி வந்திருக்கோம், வந்ததுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத வந்து உணர முடியும். இதை வந்து நிறையா வகையில் நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு மனிதகுல வரலாற்றிலிருந்தும் பொருத்தி பார்த்துக்கலாம். இது சாதாரண ஒரு புலி கதை, குழந்தைகள் கதை மாதிரி தோணலாம். ஆனால் ஒரு மனிதகுல வள வரலாறு படி பார்த்தோன்னா, ஒரு சமூகமாக மாறுறதுக்கு முன்னாடி இந்த இயற்கையின் மூலமாக படைக்கப்பட்டு ஒரு வேட்டை சமூகமாக மாறி, அதுக்கப்புறம் ஒரு வேளாண்மை சமூகமாக மாறிட்டு, அதுக்கப்புறம் பல நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த வளர்ச்சியினால் ஒரு பெரிய ஒரு முதலாளித்துவம் வந்து ஆட்கொண்டிருக்கிற டைமில் மாறிடுச்சு ஒரு ஸ்டேஜில். அதுக்கப்புறம் மனிதனோட வாழ்க்கை முறை எந்த மாதிரிலாம் மாறி இருக்குன்னு பார்க்கலாம். இதை ரொம்ப நம்ம வந்து ஒரு ஒரு புக்குக்குள்ளே வச்சு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு ஐடியாலஜி, நிறையா கருத்துகள், நிறையா வரலாறுகள், இதை வச்சு நம்ம பொருத்தி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. பொதுவாக நமக்கு நாம் நாமளாக இருக்கிறோமாங்கிறத ஒரு கொஸ்டின் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி நிறையா ச முன்னாடி இந்த மாதிரி வேட்டை சமூகங்கள்லேருந்து இந்த நாகரிக சமூகங்கள் மாறும் பொழுது பணம்னு ஒன்று வருது. ஸோ அந்த பணத்துக்காக நம்ம ஓட வேண்டியது இருக்குது. இந்த சொசைட்டிங்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த பணத்துக்காக ஓடி தான் ஆகணும். ஸோ ஓடும்போது அதிக தேவைக்கான பணத்துக்கு ஓடும் பொழுதும் அதை நோக்கி நகரத்துக்கு தான் ஒரு மனிதன் வரான். இல்லைன்னா அவன் வாழ்கிற இடத்த நகரமாக மா மாற்றுறான். இப்படி இப்படி மாற்றும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஸோ அவனோட அடையாளம் வந்து மறைஞ்சு போயிடுது. அவனோட இன்ட்ரெஸ்ட் போயிடுது. அவனோட நீட்ஸு எதுவுமே வந்து நீட்ஸுங்கிறத விட அவனோட இன்ட்ரெஸ்ட்டு, அவனோட அடையாளம் எல்லாமே வந்து இழக்கிறான். ஏன்னா அவன் வந்து ஒரு ரேஸில் ஓடுற சுச்சுவேஷனில் வந்துட்டான். இங்கே வந்து சர்வை பண்ணுறதுக்காகவும் தனக்கு தேவை எது ஆசை எதுங்கிற ஒரு வித்தியாசம் எதுவுமே தெரியாமல் ஒரு இந்த இந்த நகரத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு நாம் ஒரு ஒரு நாளும் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பணத்தை நோக்கி ஓடுறோம். அந்த பணத்துக்காக யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாமே செய்கிறோம். அந்த முதலாளித்துவமே அதானே. இந்த பயிற்சியாளனுங்கிறது வந்து ஒரு கேபிட்டலிசம்னு வச்சுக்கிங்களேன். அந்த புலி வந்து ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறவன் ஒரு தேவைக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒரு இந்த சொசைட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளே சர்வே பண்ணுறதுக்கும் அந்த புலியாக இருக்கிறவன் வந்து புலியாக இருக் இருக்கிறது அதோட இயல்பு தன்மையிலேருந்து மாறுது. ஏன்னா உனக்கு நீ இது பண்ணலைன்னா உனக்கு நீ அவ்வளோதான், செத்து போய்டு, சாப்பிடாம செத்து போய்டுங்கிற ஸ்டேஜுக்கு போகுது. ஸோ அது வேறு வழி இல்லாமல் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அது சர்வைவ் பண்ணுது. ஸோ சர்வைவலுக்காண்டி ஒரு மனிதன் இந்த இடத்துல அந்த புலி தனது அடையாளத்தை இழக்குது. அவன் என்ன சொல்கிறானோ அது என்ன சொன்னாலும் செய்யுது. ஒரு ஸ்டேஜில் அதுக்கு அடாப்டே ஆகிடுது. ஏன்னா புலி பசிச்சாலும் புல்லை தின்னாதுங்கிறத தாண்டி அந்த இடத்துல புலியே புல்லை தின்றுது. ஒரு ஸ்டேஜில் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தவனுக்கு ஒரு ஸ்டேஜில் வேறு வேறு ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் உள்ளே வந்து இப்போ அது வந்து பிடிச்சி போகிற மாதிரி ஆகிடுது. அதுக்கு அடாப்ட் ஆகிடுறான் அந்த மனிதன். ஸோ இந்த ஒரு சின்ன கதையை திரும்பி பார்க்கும்போது எங்கெங்கேயோ கொண்டு போகுது. இது வந்து ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் பொருத்தி பார்க்கலாம். இது ரொம்பவும் நம்ம வந்து சிந்திக்கணும்னு தேவையில்லை. இப்போ பொதுவாக சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு குழந்தை பருவத்திலேருந்து ஒரு ஸ்கூல் காலேஜ் முடிக்கிற வரையும் நல்லா இருக்கிறவங்க காலே இந்த இதில் முக்கியமாக எஜுகேஷனில் வந்து நம்ம சூஸ் பண்ணுறது, பிடிச்சது சூஸ் பண்ணுறதுங்கிறது இங்கே கம்மி. அதுவே ஒரு அரசியல். வேறு வழி இல்லாமல் சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு மட்டுமே தான் நிறையா படிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே சிஸ்டம் அப்படி இருக்குது. ஸோ அதுக்கடுத்து அவனுக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து இழக்கிறான் வேலைக்கு போகும்போது. அவனுக்குன்னு ஒரு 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 பேட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயமோகன் அவர் வந்து சொல்லியிருப்பார். ஒரு அவரோட நண்பர் வந்து ஆஸ்திரேலியாவா யூஎஸ்ஓ சம்திங் அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் ஒரு முக்கியமான பதவியில் இருப்பார். அவர் வந்து பெருமையாக சொல்லியிருக்கார் ஜெயமோகன் அவர்கிட்ட, இந்த மாதிரி அவங்க வந்து மேன் பவர் ஹேண்ட்லிங் தான் எங்களோட வேலை. அந்த மேன் பவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் புஷ் பண்ணி வேலை வாங்க முடியுமோ வாங்கிடுவோம், ஹவர்ஸ் கணக்கே இல்லாமல். அப்படிங்கிறபோது அவர் வந்து அதுக்கு வந்து எதிர்வினை பண்ணியிருக்காரு. ஜெயமோகன் அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான ஒரு செயல் வந்து தான் வந்து எப்படி ஒரு மனிதனோட சிந்திக்கிற தன்மையையே இழக்க வைக்கிது இல்லையா? அவனுக்கு வந்து ஒரு நேரமே கொடுக்கறதில்ல, அவனுக்கான நேரமே கொடுக்கறதில்ல. எட்டு மணி நேரங்கிற வேலையை தாண்டி பன்னெண்டு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் ஓடுது. அது இல்லாமல் அங்கேருந்து போயிட்டு வர ட்ராவலிங்கு, அவன் சர்வைவலுக்கு தேவையான கன்சியூமர் பண்ணுற அந்த பொருட்களை வாங்குறது, இதிலே ஓடிடுது. ஸோ அவனுக்குன்னுக்குரிய நேரங்கள், அவன் சிந்திக்கிறதுக்குன்னுக்குரிய நேரங்களே இருக்காது. ஸோ இந்த நே இந்த நேரத்தை ஃபுல்லாக திருடிடுது இந்த நிறுவனங்கள், ஆசைகளை புகுத்தித்து எல்லாமே பண்ணுது. ஸோ இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு வந்து இப்போ இந்த பு இந்த கதைக்கும் இன்னொரு நெட்ஃப்ளிக்ஸில் வர ஒரு டாக்குமெண்ட்ரியும் நம்ம இதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மினிமலிஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில், அதிகமான சம்பளத்தில் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துடுவாங்க. வந்து நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க பொருட்களை வந்து. அது யூஎஸ் பேஸில் அந்த டாக்குமெண்ட்ரி நடக்கும். நிறைய பொருட்களை வந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு அடிக்டடாகவே ஆயிடுறாங்க. ஒரு ஸ்டேஜில் அதை ஸ்கிப் ஆகி எப்படி அவங்க வந்து ஒரு மினிமலிஸ்ட் லைஃப்க்கு வராங்க அப்படிங்கிறது தான் அந்த டாக்குமெண்ட்ரி வந்து பேசும். என்னென்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரியான பொருட்களை அதிகமாக வாங்கி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயும் அந்த மோகத்தில் நிறையா வாங்கி தான் யாருங்கிற ஒரு அடையாளத்தையவே வந்து நம்ம இழந்துருவோம். எப்படின்னா, நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த சொசைட்டி நம்மளை நம்மளை வந்து இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வருது. எப்படின்னா, இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு ஃபேஷன், ஒரு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஃபேஷன் மாறிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் இப்படியான வடிவத்தில் இருக்கிற உடையை தான் அணிஞ்சாதான் இந்த சொசைட்டியை ஏற்றுக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போனால் உங்களை ஒரு ஏலியனாக தான் பார்க்கும். அது உண்மை தானே? அதே மாதிரி நிறைய பொருட்களை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுக்கும் பொழுது, ஒரு சில பொருட்கள் மேலே அதிகமான டிமாண்டை கொடுக்கும் பொழுது, அதை நோக்கி மக்கள் போகும்போது அது ஒரு ஸ்டேட்டஸாக மாற ஆரம்பிக்குது. அந்த பொருள் வச்சுருக்கிறவங்களோட ஸ்டேட்டஸ் ஹைங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுது. அதை நோக்கி மக்கள் ஓடுறாங்க. ஸோ சர்வைவல்ங்கிறத தாண்டி இப்போ அந்த ஸ்டேட்டஸுங்கிற ஸ்டேஜ் போகிறது தான் ரொம்ப ஆபத்துன்னே சொல்லலாம். ஸோ அந்த ஸ்டேஜ் போயிட்டு இந்த இது இதுக்காண்டி உழைக்கிறது, ஓடுறது, இப்படியே ஓடி கடைசியில் தான் யார், எனக்கு நான் என்ன பிடிக்கும், என்னோடய அடையாளம் என்ன, என்னோடய நீட் என்ன, எது தேவை எது ஆசைங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் மனிதர்கள் வந்து ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தின் கதையும் இந்த மினிமலிஸ்ட்டுங்கிற அந்த டாக்குமெண்ட்ரியும் கிட்டத்தட்ட ரெண்டையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயும் வரும். ஏன்னா எல்லா ஒரு வெஸ்டர்ன் ஃபிலாசபி அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி இது எல்லாமே வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் இயற்கையிலிருந்து விலகி ஒரு சமூக வட்டத்துக்குள்ளே போக போக தான் தன்னை வந்து இழந்துட்டு இழந்துடுறான். இயற்கையிலேருந்து தன் பிரிஞ்சு வந்துடுறான். ஸோ பிரியறது தான், அந்த பிரிஞ்சு போகிறது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டியிலேருந்து விலகி வர்றது. திரும்ப அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது அந்த இயற்கையை நோக்கி நம்ம வந்து உடலையும் மனதையும் மனதையும் கொண்டு போகிறது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். நோ தை செல்ஃப், தான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது. தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுனா இந்த தாட்ஸு, இந்த திங்கிங்கு எதுக்காண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் தாண்டி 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 இதெல்லாம் அடைய ஓடும்போது நிறையா தாட்ஸு, நிறையா ஆசைகள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் ரெடியூஸ் பண்ண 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 தான் அடுத்து வந்து அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற அந்த ஜோனுக்குள்ளே நம்ம போக முடியும். ஏன்னா குழந்தையாக இருக்கும் பொழுது பியூரிட்டியாக இருக்கிற அந்த மனசு வளர வளர இந்த சொசைட்டிக்குள்ளே போயிட்டு அது ரொம்ப பொல்யூட் பண்ணிக்குது மனசை. ஸோ கிட்டத்தட்ட இது ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்மந்தமான ஒரு டாப்பிக்கும் கூட தான். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் யார், நான் நானாகவே இல்லையே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக யோசித்து பார்த்தா நான் யார்? இப்போ என்னையே நான் எனக்கு கேட்டுக்கிட்டேன்னா, நான் வாங்குகிற சம்பளம் தான் நானா, இல்லை என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தான் என்னை பார்க்குறாங்களா அதுதான் நானா, இல்லை என்னோடய உறவுகள், என்னோடய அடையாளம், இனம் அப்படிங்கிறத வச்சு தான் அது நானா? இந்த மாதிரி நிறையா கேள்விகள் கேட்டுகிட்டே போகலாம். நல்லா பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நீங்கள் கிடையாது. ஜே கிருஷ்ணமூர்த்தி ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு தன்னந்தனியாக ஒரு இரவு நேரத்தில் நீங்கள் தனித்து இருக்கும் பொழுது நீங்கள் யார், நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதுதான் நீங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதுதான் உண்மை.
இது எல்லாமே ஒரு ஏரியா, ஒரு ஜோன், அதுக்குள்ளே இருக்கிறோம். சொசைட்டிங்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே இருக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் நீங்கங்கிறது நீங்கள் மட்டும்தான். உங்கள் உறவினர்கள், உங்கள் கூட இருக்கிற உறவுகள், எது அது நண்பர்கள், எது யாருமே எதுவுமே கிடையாது. தனியாக இருக்கும்போது நீ என்னவோ அதுதான். ஸோ அப்படி இருக்கிற நாம் எது வேணும் எது வேணாங்கிற அந்த ஒரு புரிதலுக்கு வர்றது ரொம்ப முக்கியம். இந்த மினிமலிஸ்டில் ஓப்பனாக சொல்லணும்னா இப்படி தான் இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அது அவங்கவுங்களோட தேர்வாக தான் இருக்கணும். இப்படி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இப்படி இருந்தால் ஓரளவு மனசை பொல்யூட் பண்ணிக்காமல் நம்ம வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஜோனுக்குள்ளேயும் போகலான்னு தோணுது. இந்த இந்த ஆக்சுவலாக இந்த டாக்குமெண்ட்ரிலேயே சொல்லியிருப்பாங்க. ஃபைனலாக அவங்க என்ன இதை நோக்கி வருவாங்கன்னா, நமக்கு தேவை வந்து ஒரு கன்சியூம் பண்ணுறது கிடையாது, ஒரு கம்யூனிட்டி வேணும். அதாவது ஒரு ஒரு பேஷன் வேணும். அந்த பேஷனை நோக்கி போனாலே மற்றது எல்லாமே பெரிய விஷயமா இருக்காது. இந்த பொருட்கள் எல்லாமே பெரிய விஷயமா இருக்காது. அதாவது வாங்குறது மட்டும் இல்லை, கொடுக்குறதும் அப்படிங்கிறது அந்த நோக்கி நம்ம போனாலே இதெல்லாமே வந்து டைல்யூட் ஆயிரும், மறைஞ்சிரும். இப்போ ஒரு நமக்கு ஒரு கோல் நம்மளே வச்சுக்கிறோம். ஒரு ஒரு லைப்ரரி நம்ம ஆரம்பித்து அதை வந்து அதில் நிறையா பேரை படிக்க வைக்கணுங்கிற ஒரு கோல் பண்ணி அதை நோக்கி மட்டும் நம்ம போயிட்டே இருந்தோம்னா, அந்த புக்கை புத்தகத்தை நிறையா பேத்துக்கு படிக்க வைக்கிறது ஏதோ ஒன்று, இது சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அது மாதிரி போயிட்டே இருந்தோம்னா அதை நோக்கியே நம்ம செயல் இருக்கும் பொழுது மற்ற இந்த தேவையற்ற கம்பேரிசன், தேவையற்ற கன்சியூம் பண்ணுறது இது எதுவுமே இருக்காது. அதான் கன்சியூம் அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, கன்சியூம் கன்சியூம் பண்ணுறத விட கம்யூனிட்டி தான் முக்கியம், டேக்கிங்கை விட கிவிங் தான் முக்கியம், ஸ்டஃப்பை விட பீப்புள் தான் முக்கியம், இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு பேஷனை வந்து வச்சுட்டு அதை நோக்கி நம்ம பயணப்பட்டாலே அதுவே ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, மினிமலிசம். ஸோ இந்த ஒரு கதை வந்து எதார்ச்சியாக படிக்கும்போது நிறையா கேள்விகளையும் நம்மளை நாமே நிறையா ஒரு அந்த கதையோடு பொருத்தி பார்க்குறதுக்கும் ரொம்ப உபயோகரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக.
நாம் யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது தான் அதுக்கு ஒரு வழி. கண்டிப்பாக சொல்லணும்னா ஒரு இந்த உலகமயமாக்கல், குளோபலைசேஷனுக்கு முன்னாடியான வாழ்க்கையை வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ ஒரு எளிமையான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்கோன்ட்டு. ஏன்னா அப்போ வந்து ஒரு மொபைல் ஃபோன் கிடையாது, டெலிஃபோன் கூட கிடையாது, டிவியே கூட நிறையா இருந்திருக்காது. அப்போ தான் வர ஆரம்பிச்சிட்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து ஆப்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும்போது அது ஒரு அழகான நாட்களாகவே இருந்தது. இப்போ வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை எடுத்துகிட்டு அதில் எந்த சேனலை சூஸ் பண்ணுறது, எந்த அதில் எந்த படத்தை சூஸ் பண்ணுறது, என்ன கேட்டகரி படத்தை சூஸ் பண்ணுறதுன்னு சூஸ் பண்ணுறதே ஒரு படம் பார்க்குற டைம் ஆகுது. ஆனால் ஆப்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும்போது இந்த ஒரு தேவையற்ற ஒரு டிசிஷன் மேக்கிங்க்கு போகவே தேவையில்ல. அது ஓடும், அதை பார்ப்போம். ஸோ சிம்பிளாக இருக்க முடிஞ்சது. குளோபலைசேஷனுக்கு முன்னாடி அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறையா பண வரவுகள் வரும்பொழுதும் நிறையா இப்போ வந்து எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பிரியாணி வந்து முன்னாடி வந்து குவாட்ரு பிரியாணின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. ரொம்ப சின்ன சைஸில் தான் ஒரு கப்பு மாதிரி இருக்கும், அதில் வச்சுட்டு போவாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு போ சின்ன வயசில் சாப்பிட்டு முடிக்கும் பொழுது அது அப்போயே பத்தாது. ஆனால் அந்த ருசி வந்து அந்த அரை குறையாக சாப்பிட்டுட்டு போகிறது தான் அழகே. திரும்ப அதை சாப்பிட்ணுங்கிற ஒரு ஏக்கத்தோடய அடுத்த நாட்களை வந்து அதுக்காண்டி வெயிட் பண்ணுறதே ஒரு அழகு. காத்திருப்பதும் ஒரு அழகாக இருக்கும் அந்த நாட்கள். நான் இப்போ வந்து இதில் நெகட்டிவ் கிடையாது, இதில் நிறையா பாசிட்டிவ் இருக்குது, நிறையா என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நிறையா நாலேஜ் இருக்குது. ரெண்டையுமே பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும். ஆனால் இது நம்ம இப்போ இன்பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி தோணுது. நான் என்ன மாதிரியான படங்கள் பார்க்கணும், என்ன எந்த வீடியோ பார்க்கணுங்கிறத வந்து அந்த அப்ளிகேஷன் டிசைட் பண்ணுது, அது அல்காரிதம் டிசைட் பண்ணுது. பகவத்கீதை சொல்கிற மாதிரி நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய்ங்கிற மாதிரி நான் என்ன சர்ச் பண்ணுறேனோ அது மாதிரியான ரிசல்ட்டாக அது கொடுக்குது. அது அல்காரிதமே பகவத்கீதையிலேருந்து எடுத்து கொடுத்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அந்த சர்ச்சை வச்சு அதுவே கொடுக்குது, அதிலே அடிக்ட் ஆகிடுறோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து இந்த ஒரு கதை ரொம்ப ஒரு முக்கியமான கதையாக பட்டுச்சு. ஸோ சிம்பிளாக வாழலாம்னு தோணுது. நானாக நான் இல்லைங்கிறது மட்டும் தோணுது.
ஸோ நீங்களும் நீங்களாக மாறுங்க. உங்களோட பழைய காலங்களை நினச்சி பாருங்கள். உங்களோட எது தேவை, எது ஆசைங்கிறத வந்து கொஞ்சம் நோட் பண்ணி எழுதி அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். ஒரு நாள் வந்து லீவ் போட்டுட்டு சிம்பிளாக இப்போ பைக்கு, காரு இந்த மாதிரி எதுவும் எடுக்காமல் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம். ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு சின்னதாக சாப்பிட்டுட்டு சிம்பிளாக எந்த இந்த இடத்துக்கு தான் போகிறோன்னு இல்லை, எளிமையாக எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு பயணப்பட்டுட்டு நிறையா மனிதர்களை பார்த்துட்டு முடிஞ்ச சோலோவாக ஒரு ட்ராவல் வந்து போங்க. ரொம்ப உபகரணங்கள், முக்கியமாக மொபைல் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப மினிமலிஸ்ட்டாக போயிட்டு நிறையா பழைய நினைவுகளோடையும் இருந்துட்டு வந்தாலே நிம்மதியாக இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு சூழல் இருக்கும், ஒரு ஒரு வகையான தேவைகள் இருக்கும். மீன்ஸ் தேவைகள்னால் ஒரு சிலர் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரேடியோ போதும் அவங்களுக்கு, அதுவே அதுவே போதும். ஒரு ஒரு பெட்ஷீட் இருக்கும், தலாணி இருக்கும், பக்கத்தில் ஒரு ரேடியோ இருக்கும், அவ்வளோதான் போதும். நான் ரெகுலராக ஒரு இடத்துக்கு போவேன். ஒரு ஒரு வாக்கிங் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெ பெரியவர் இருப்பார். அவர் கூட பேசுவேன். அவர் எனக்கு யாருன்னே தெரியாது. நடந்து போகும்போது ஒரு நாள் சிரித்தேன், அவரும் சிரித்தார். இந்த இந்த ஏரியாவான்னு கேட்டேன். அந்த ஏரியா டிஸ்கஸ் பண்ணோம். அவர் ஏதோ திருவண்ணாமலையிலேருந்து வந்து இங்கே வேலை பார்க்குறாரு அந்த பில்டிங்க்கு. அவர் டெய்லியும் பார்க்க ஆரம்பித்து டெய்லியும் பேசுவோம், சாப்பிட்டீங்களா என்னன்னு கேட்டுப்போம். இந்த ஆடி மாதம் நான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன்னு இப்போ சொல்லிட்டு போனார். இதேமாதிரி ஒரு தடவை வந்து குற்றாலத்தில் வந்து யாருன்னே தெரியாது அவர், அந்த ஒரு மேன்ஷனில் வேலை பார்த்துட்டு இருந்தவர். அவர் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். இன்னும் வந்து என்னோடய சார்ஜ் கேபிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிஞ்சு பிஞ்சு உள்ளே இருக்கிற வயர்லாம் வர மாதிரி இருந்தது. அதோட செலஃபன் டேப்பை சுற்றி அவர் ரெடி பண்ணி கொடு பேசிகிட்டே ரெடி பண்ணி கொடுத்தாரு, இப்படி வைங்க நல்லாயிருக்கும்ன்ட்டு. இன்ன வரையும் அந்த செலஃபன் டேப் நல்லா இருக்குது, அந்த அந்த கேபிள் நல்லா இருக்குது, அது மேலே அந்த டேப் இன்னும் இருக்குது. அதை பார்க்கும்போதெல்லாம் அவர் நினைவு வருது. அவர் யாருன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி மனிதர்களோட எந் பேசுகிறது வந்து, அதுவும் புது இடங்களில் போயிட்டு பேசுகிறதுங்கிறதே ஒரு நல்ல அனுபவம். ஸோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பயணமும் உங்கள் செயலையும் செய்யுங்க. கண்டிப்பாக நாம் நாமளாக இருக்கலாம். ஓகே நண்பர்களே, எல்லாம் சரியாகும். நிம்மதியாக தூங்குங்க. நன்றி, வணக்கம்.